வணக்கம். இந்திய பங்குச்சந்தை இப்போ ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கு. நீங்களே பாத்திருப்பீங்க, ஒரு பக்கம் மார்க்கெட் தடால்னு விழுது, ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் சில பங்குகள் மட்டும் ராக்கெட் வேகத்துல மேல போகுது. இது ஏன் இப்படி நடக்குது? இந்த ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் என்னதான் பார்க்கலாம்.
இங்க தாங்க விஷயமே ஆரம்பிக்குது. ஒரே நாள்ல சென்செக்ஸ் செங்குத்தா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பாயிண்ட் சரிஞ்சிருக்கு. ஆனா அதே நாள்ல மெட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாம் ஆறு சதவீதத்துக்கும் மேல ஏறி இருக்கு. இது எப்படி சாத்தியம்? மார்க்கெட்டோட ஒரு மூலையில பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்கும்போது மெயின் இண்டெக்ஸ் மட்டும் ஏன் இப்படி தள்ளாடுது? இந்த கேள்விதானே நம்ம எல்லாரையும் குழப்புது. வாங்க, இதுக்கான விடையை தேடலாம்.
முதல்ல மார்க்கெட்ல இப்போ என்னதான் நடக்குதுன்னு ஒரு பெரிய படமா பாப்போம். ஏன் இந்த வருஷத்தோட தொடக்கம் இவ்ளோ ஏற்ற இறக்கத்தோட ஒரு மாதிரி கொந்தளிப்பா இருக்க? எதை இந்த இண்டெக்ஸ் எப்படி ஆட்டி படைக்குது? இந்த நம்பரை பாருங்க, minus nine hundred and thirty three. இதேதோ சின்ன சரிவில்ல. ஒரே நாள்ல சென்செக்ஸ் அதோட உச்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பாயிண்ட்ஸ் கீழே வந்திருக்கு. இதனால முதலீட்டாளர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் எவ்வளோ தெரியுமா? டூ பாயிண்ட் சிக்ஸ் லட்சம் கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய தொகை ஒரே நாள்ல ஆவியாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி தான் முதலீட்டாளர்களை ரொம்பவே பதட்டப்படுத்துது. சரி, இந்த சரிவுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, பெரிய கம்பெனி பங்குகள்ல இருந்து நிறைய பேர் லாபத்தை எடுத்துட்டு வெளியே போறாங்க. ரெண்டாவது, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது எஃப்ஐஐஸ் தொடர்ச்சியா நம்ம பங்குகளை வித்துட்டு இருக்காங்க. இதோட சேர்ந்து நம்ம ரூபாயோட மதிப்பு குறையறது, கச்சா எண்ணெய் விலை ஏறுறது, உலக அளவுல அரசியல் பதட்டங்கள்னு எல்லாமே ஒன்னா சேர்ந்து மார்க்கெட்டை கீழே இழுக்குது.
இப்போ இந்த மொத்த குழப்பத்துக்கு நடுவுல ஒரு துறை மட்டும் தனியாளா நின்னு ஜெயிச்சிட்டு இருக்கு. அதுதான் மெட்டல் செக்டார். இந்த மெட்டல் மேனியா கதை மூலமா நம்ம புதிரோட முதல் துப்பு நமக்கு கிடைக்க போகுது. வாங்க பாப்போம்.
இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரிங்க. எப்படி இந்த மெட்டல் ஸ்டாக்ஸ் மட்டும் ஏறுதுன்னு பாருங்க. முதல்ல சீனா அவங்க பொருளாதாரத்தை பூஸ்ட் பண்ண போறதா அறிவிக்கிறாங்க. இதனால உலகம் முழுக்க மெட்டல் பொருட்களுக்கான தேவை அதிகமாகுது. அதே நேரத்துல அமெரிக்கா வட்டி விகிதத்தை குறைக்கிறதுனால டாலர் கொஞ்சம் வீக் ஆகுது. இந்த ரெண்டும் சேரும்போது இந்தியன் மெட்டல் கம்பெனிகளுக்கு உலக மார்க்கெட்ல ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்குது. அதனால அவங்களோட பங்குகள் ராக்கெட் வேகத்துல ஏறுது.
அப்போ இந்த முன்னோக்கிய நிதிக் கொள்கைனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நாட்டு அரசாங்கம் தன்னோட பொருளாதாரத்தை வேகப்படுத்துறதுக்காக நிறைய பணத்தை செலவு பண்றது, இல்லனா வரிய குறைக்கிறது. சீனா இப்போ இத தான் செய்யுது. இதுதான் உலக மெட்டல் மார்க்கெட்கே ஒரு டானிக் மாதிரி வேலை செய்யுது.
இந்த மெட்டல் மேனியால யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னு பார்த்தோமா? ஹிந்துஸ்தான் காப்பர் பாருங்க, ஆறு சதவீதத்துக்கும் மேலே ஏறி இருக்கு. அதே மாதிரி ஹிந்துஸ்தான் ஜிங்க், நேஷனல் அலுமினியம், டாடா ஸ்டீல்னு பெரிய தலைகள் எல்லாமே நல்ல லாபம் பார்த்திருக்காங்க.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எழுச்சிக்கு வெளிநாட்டு காரணங்கள் மட்டும் இல்ல, நம்ம உள்நாட்டு காரணங்களும் இருக்கு. Tata Steel சிஇஓ சொன்ன மாதிரி போன வருஷம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள ஸ்டீலுக்கான தேவை ரொம்ப வலுவா இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது இந்த துறைக்கு ஒரு நல்ல அடித்தளத்தை கொடுக்குது.
இப்போ இன்னும் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி உலக அளவுல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இது ஒரு பெரிய கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி. அதனால தான் மார்க்கெட் ஒரு பக்கம் மேலையும் இன்னொரு பக்கம் கீழையும் இழுக்கப்படுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. அது ஏன் அப்படிங்கறத இப்ப தெளிவா பார்க்கலாம்.
இந்த ஸ்லைட் தான் இப்போதைய மார்க்கெட்டோட மொத்த கதையும் சொல்லுது. இது ஒரு டக் ஆஃப் வார் மாதிரி. ஒரு பக்கம் அமெரிக்கா வட்டி விகிதத்தை குறைக்கிறது, சீனா பொருளாதாரத்தை தூண்டுறது மாதிரியான நல்ல விஷயங்கள் மார்க்கெட்டை மேல தூக்க முயற்சி பண்ணுது. ஆனா இன்னொரு பக்கம் உலக அரசியல் பதட்டங்கள், வர்த்தக போர் பயம், நம்ம ரூபாயோட சரிவுன்னு நெகட்டிவ் விஷயங்கள் அதை கீழே எடுக்குது. இந்த இழுபறி போட்டி தான் இப்போதைய கொந்தளிப்புக்கு முக்கிய காரணம்.
இதுக்கு ஒரு நிபுணர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலக அரசியல் நிச்சயமற்ற தன்மை, குறிப்பா அமெரிக்காவோட கணிக்க முடியாத பாலிசிகள் முதலீட்டாளர்கள் மனசுல ஒருவித அழுத்தத்தை உருவாக்குது. இதுவும் மார்க்கெட்ல ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான ஒரு காரணம்.
நம்ம அடிக்கடி இந்த பேசிஸ் பாயிண்ட்ஸ்ன்ற வார்த்தை கேட்போம். ஒன்னும் இல்ல, ரொம்ப சிம்பிள். நூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ்னா ஒரு சதவீதம். அப்போ இருபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைப்புனா கால் சதவீதம் வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த சின்ன மாற்றம் கூட உலக சந்தைகள்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இந்த உலக அளவுல நடக்கிற விஷயங்கள்லாம் நம்ம ஊர் கம்பெனிகளை எப்படி பாதிக்குது? எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி தான் அடி வாங்குதா, இல்ல இதுலயும் சில ஹீரோக்கள் இருக்காங்களா? வாங்க பார்க்கலாம்.
எல்லா துறைகளும் ஒரே மாதிரி பாதிக்கப்படல. இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் நம்ம TCS. ஐடி துறைக்கே பொதுவா கொஞ்சம் சுணக்கம் இருந்தாலும் TCS மட்டும் தன்னோட லாபத்தை சரியாம பாத்துக்கிட்டு ரொம்பவே ஸ்டெடியா நிக்குது. இதுதான் ஒரு மீள்திறன் கதைங்கிறது.
எண்கள் பொய் சொல்லாது இல்லையா? இங்க பாருங்க, TCS ஓட வருமானம் போன வருஷத்தை விட கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. மார்க்கெட் எவ்ளோதான் ஆட்டம் கண்டாலும் சில கம்பெனிகள் எவ்ளோ உறுதியா நிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இப்போ ஐடில இருந்து அப்படியே எனர்ஜி துறைக்கு வருவோம். இங்க ஓஎன்ஜிசி ஒரு பிரகாசமான நட்சத்திரமா தெரியுது. அவங்களோட உற்பத்தி அதிகமாகுது, எண்ணெய் கேஸுக்கு நல்ல விலையும் கிடைக்குது. இது என்ன காட்டுதுன்னா, மார்க்கெட்ல ஒவ்வொரு துறைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு விதமான காரணங்கள் இருக்கு. சரி, இப்போ நாம பார்த்த இந்த எல்லா துண்டு துண்டான விஷயங்களையும் ஒன்னா சேர்த்து இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும், இனிமே எதை கவனிக்கணும்னு பார்க்கலாம்.
சோ நம்ம மனசுல வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இதான். ஒன்னு, மார்க்கெட்டை மொத்தமா பார்க்காதீங்க. ஒவ்வொரு துறைக்குள்ளேயும் ஒரு தனி உலகம் இருக்கு. ரெண்டாவது, அமெரிக்கா சீனால நடக்கிறது நம்ம மெட்டல்ஸ் மாதிரி துறைகளை நேரடியா பாதிக்கும். மூணாவது, நம்ம ரூபாய் மதிப்பு மாதிரி உள்நாட்டு விஷயங்கள் ஓவரால் மார்க்கெட்டை ஆட்டி வைக்கும். கடைசியா, இந்த மாதிரி சூழல்லையும் தனிப்பட்ட கம்பெனிகளோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம். இப்போ வெளிநாட்டு காரணங்கள மெட்டல்ஸ் மாதிரி சில துறைகள் மேல போகுது, சரி. ஆனா நம்ம மொத்த இந்திய சந்தையையா மேல தூக்கி நிறுத்துற அளவுக்கு நம்ம உள்நாட்டு தேவைக்கு சக்தி இருக்குமா? இதுதாங்க நாம எல்லாரும் அடுத்து கவனிக்க வேண்டிய மில்லியன் டாலர் கேள்வி.